நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கருக்கு சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தையை நாமும் இதயத்தில் தாங்க அழைக்கப்படுகிறோம். அவரோடு இணைந்து வாழும் வண்ணம் அவர் நம் பொருட்டு இறந்தார். எதற்காக இயேசு இறந்தார் என்று நாம் கேட்கிற போது, நம்மோடு இணைந்து வாழும் வண்ணம் அவர் நமக்காக இறந்திருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை, இறப்பு என்பதை இந்த மனுக்குலத்தோடு இணைக்கக்கூடிய அடையாளமாக மாற்றிய அந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
திருப்பாடல் 27 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டில் நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். வாழ்வோர் என்று நாம் சொல்லுகிற பொழுது கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுடைய அடிச்சுவட்டில் நடக்கிற பிள்ளைகளினுடைய அந்த வாழ்வின் அடையாளமாக அது அமைகிறது. நாமும் இத்தகைய பேறு பெற்ற பாக்கியத்தை இறைவனின் அருளால் பெறுகிறோம் என்கிற நம்பிக்கையோடு ஆண்டவரை பாடி புகழ்வோம்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், நான் யாருக்கு அஞ்சி நடுங்க வேண்டும் என்று. மனிதர்களாக இருக்கிற நாம் அநேக காரியத்தை குறித்து அஞ்சி நடுங்கி வேதனைப்படுகிறோம். இதோ ஆண்டவர் நம்முடைய உயிருக்கு அடைக்கலமாக இருக்கிற போது நாம் ஏன் கலக்கமடைய வேண்டும்? சாவுக்கு அஞ்சி நிற்கிற அநேக பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. வாழ்வியல் துன்பங்களை கண்டு அஞ்சி நிற்கிற பிள்ளைகளுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த ஆண்டவருடைய வார்த்தையை இதயத்தில் தாங்கி பயணிப்போம்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
திருப்பாடலின் வரிகளை நாம் ஆழ்ந்து தியானிக்கிற போது அது உரைக்கிறது, ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்க அநேகர் ஆசைப்படுவது உண்டு. அந்த ஆசையை இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு நாமும் எடுத்து வைக்கிறோம். கடவுள் எவ்வளவு அழகாயிருப்பார் என்பதை நாம் கண்கள் திறந்து பார்க்க வேண்டும். அவருடைய அழகை நாம் காண வேண்டும் என்கிற அற்புதமான வரிகளை ஜெபமாக மாற்றி இறை பிரசன்னத்தில் ஒப்பு கொடுத்து இந்த ஆசையை இறைவன் நிறைவு செய்து தர வேண்டும் என்று மன்றாடுவோம்.
வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன். வாழ்வோரின் நாட்டினிலே ஆண்டவரின் நலன்களை காண்பேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் உள்ளங்கள் உம்மில் வலிமை பெற நாங்கள் உமக்காய் காத்திருக்கிறோம். எங்களுடைய துன்ப துயரங்கள் கண்ணீர்களுக்கு மத்தியில் நாங்கள் தேடி வந்திருக்கிற உம்முடைய இரக்கம் எங்களை நிறைவாய் வழிநடத்துவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.